தேசிய பெண் குழந்தைகள் தினம் நாடு முழுவதும் சிறப்புடன் கொண்டாட்டம். பெண் குழந்தைகளை பரிவுடன் காப்பாற்றும் பிரதமர் திரு மோடி அரசின் முத்தான இரண்டு திட்டங்களுக்கு நாடு முழுவதும் பாராட்டு. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாட்டில் உள்ள பெண்களுக்கு அனைத்து உதவிகள் மற்றும் வாய்ப்புகள் வழங்குவதே இந்த கொண்டாட்டத்தின் நோக்கமாகும். இது பெண்களின் உரிமை, கல்வி, ஆரோக்கியம், ஊட்டச்சத்து ஆகியவை குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு தேசத்தின் திருமகள்களுக்கு பிரதமர் வணக்கம் செலுத்தினார். பெண் குழந்தைகளுக்கு அதிகாரம், போதிய கல்வி, நல்ல சுகாதாரம், பாலின பாகுபாடற்ற அக்கறை ஆகியவற்றை வழங்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றார். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இராணி விடுத்துள்ள செய்தியில், தேசிய பெண் குழந்தைகள் தினத்தில் பெண் குழந்தைகளுக்கு சம அளவிலான உரிமை மற்றும் வாய்ப்புகள் அளிப்பதை உறுதி செய்வதில் எங்கள் அரசின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்றார். பெண் குழந்தைகளின் நலனுக்காக narendra modi தலைமையிலான மத்திய அரசு பெண் குழந்தைகளின் சேமிப்பு திட்டமாக சுகன்யா சம்ரித்தி என்ற நலத்திட்டத்தை கொண்டு வந்தது. இது மத்திய அரசு ஆதரவுடன் பெருகும் சேமிப்புடன் கூடிய நல்ல முதலீட்டு திட்டமாகும். பெண் குழந்தைகளின் பதினெட்டு வயதில் இந்த சேமிப்பு முடிவடையும். இந்த வெற்றிகரமான திட்டம் பெண் குழந்தைகளின் உயர்கல்வி பயிலவும் அல்லது திருமணத்திற்கு உதவுவதற்காக கொண்டுவரப்பட்டது. அதேபோல் பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ், அதாவது பெண் குழந்தைகளை காப்போம் கற்பிப்போம் என்ற நலத்திட்டமும் பிரதமர் திரு மோடி அரசால் கொண்டுவரப்பட்டது. இது குறைந்து வரும் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகரித்து அவர்களுக்கு அதிகாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. அதோடு இயல்பாக வாழ்வதற்காக உத்தரவாதம் அளிக்கவும் அவர்களுக்கு கல்வியை உறுதி செய்யவுமே இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது. இதன்படி இடைநிலை கல்வி பயிலும் சிறுமிகளுக்கான தேசிய ஊக்கத்தொகை திட்டம் பெண் குழந்தைகளின் கல்விக்கு உதவித்தொகை அளிக்கிறது. அதாவது பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தொடர்ந்தால் அவர்களின் பெயரில் மூவாயிரம் ரூபாய் செலுத்தப்படுகிறது. அவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின் அந்த பணத்தை எடுத்து உயர்நிலை கல்விக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். திட்டங்கள் பெண் குழந்தைகள் முன்னேற்றத்தில் ஊக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன.